அவர் காட்டுக்கு வருவதற்கு முன்னால் ஒரு மென்மையானவர், கரடு முரடான மனிதராக அவர் இல்லை. ஊர்லேயே காதல் வயப்பட்டவர் தான் வீரப்பனார். ஒரு சில பெண்கள் இவரை கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வாழ்ந்த பெண்மணிகள் உண்டு. இவரும் ஒரு சில பெண்மணிகளுக்கு காதலித்திருக்கிறார். அதில் ஒரு பெண்மணி பயணம் போகிற பயணத்தை நிப்பாட்டிட்டு சத்தம் ஏதாவது கேட்குதான்னு காது கொடுத்து உன்னிப்பாக கவனிப்பாங்க. உன்னிப்பாக கவனித்து அந்த குருவி இவர்களை நோக்கி வந்து கத்துதுன்னு சொன்னால் அங்கே ஒன்றும் இல்லை. அந்த குருவி அங்கேயே நின்று கத்திட்டு வேறு திசையை நோக்கி போகுதுன்னா அங்கே யாரோ இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அந்த சோழி உருட்டுறது என்பது நிறைய முத்துக்களை வைத்து அப்படி சோழி உருட்டும் போது ஒத்த படையில் விழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சந்தோஷப்படுவார். ரெட்டைப்படை விழுந்துருச்சுன்னா என்ன கோயந்தா அவன் சாமி உத்தரவே விட மாட்டேங்குது, அத்தா உத்தரவே கொடுக்க மாட்டேங்கிறாளே, வனதேவதை இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சலிப்பு போட்டுவார். ஒத்தப்படை விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படி அடிச்சுட்டு சொல்லுவார். போகிற வழியில் பாம்புகள் நிறைய குறுக்கிடும். எனக்கு தெரிய ஒரு தடவை அவ்வளோ பெரிய ராசனாக நான் பார்த்ததே இல்லை என் வாழ்க்கையில், அவ்வளோ பெரிய பாம்பு. அது பார்த்தீங்கன்னா கிழக்கிருந்து மேற்கு நோக்கி போயிட்டுருக்கு, நடந்து போகிறோம், டப்புன்னு நிப்பாட்டிட்டார் பயணத்தை. என்னடா அது இது கோயந்தா சிக்கல் வருமோ அப்படின்னாரு. இருந்தால் பார்த்துக்குவோம், ஒன்று அதை கொண்டுட்டு போகணும், இல்லைன்னா பயணம் போக மாட்டாங்க. எனக்கு தெரியும் அந்த பாம்பை ஒரு 1.5 கிலோ 1 கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டர் எப்படி விரட்டி போனார்னே தெரிலங்க. போனால் ஒரு இடத்துல நாங்களும் பின்னாடி தான் ஓடுறோம், நாங்கள் பாம்பை பார்க்கவே இல்லை. அவர் போயிட்டே இருக்கிறார், சின்ன ஒரு சேத்துக்குழியா. போனால் ஒரு இடத்துல என்ன ஷ் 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 அப்படின்னாரு. பார்த்தா அந்த ராஜநாகம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வீரப்பன் அவர்களுக்கு வந்து நடிக்கிற ஆசை இருக்குன்னு சொன்னீங்க. அதே மாதிரி அவர் யார் மாதிரி எல்லாம் நடிச்சு காட்டுவாங்க?
இல்லை, பொதுவாகவே காடுகளுக்குள்ள என்னென்னா அவர் வந்து தெருக்கூத்து பார்த்து வளர்ந்தவர், திரைப்படங்கள் பார்த்து வளரல. ஒரு சில படங்களை அவர் பார்த்ததுனால என்ன செய்வார்னு சொன்னால், எம்ஜிஆர் மீது ஒரு பெரிய பற்றுதலாக இருந்தார். இந்த அது ஒரு பாட்டு அடிக்கடி சொல்லுவார், தரைமேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குல்ல, கடல் மேல் பிறக்க வைத்தான் எங்களை கண்ணீரில் மிதக்க வைத்தான் அப்படிங்கிற ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை அடிக்கடி அவர் பாடுவார். ஒன்று. ரெண்டாவது வந்து எம்ஜிஆர் உடைய தீவிர ரசிகராக இருந்தார். எம்ஜிஆர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கர்நாடக பக்கம் அவர் வாழ்ந்தாலும் கூட கர்நாடகம் தான் அவருடைய சொந்த ஊர், தமிழ்நாடு கிடையாது. அப்போ எம்ஜிஆரை பெரிதும் விரும்புவதற்கு காரணம் அந்த எம்ஜிஆர் செய்த தொண்டுகள் இருக்குல்ல, இந்த தொண்டுகள். அவர் 1987 தான் எம்ஜிஆர் சாகிறாரு. 87களில் வீரப்பனார் அவர்கள் காடுகளுக்குள்ளே அப்போ தான் பயணமாகிறார்.
காடுகளுக்குள்ள முதல் பயணங்களை அந்த காலகட்டங்களில் தான் தொடர்றார். 82களில் காடுகளில் வேட்டைக்கு கிளம்புறாரு. 87களில் வந்து ஒரு சில கொலைகள் நடந்துருது. அப்போ வந்து அதற்கு முன்னாடி வந்து என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, மேச்சேரிக்கெல்லாம் வந்து எம்ஜிஆர் மாதிரியே எம்ஜிஆர் படங்கள்லாம் பார்த்துட்டு போயிருக்கிறாரு. மேச்சேரி, மேட்டூர் பகுதிகளில் வந்து படம் பார்க்குறது. அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடக பக்கம் சாம்ராஜ் நகர் வரை போயிருக்கிறார் படம் பார்க்கலாம். மிதிவண்டியிலேயெல்லாம் போயிருக்கிறாங்க. சொல்லுவார் அப்படின்னு, மிதிவண்டியிலெல்லாம் நாங்கள் வந்து போயிருக்கிறோம்ப்பா படம் பார்க்க அப்படிங்கிற. அவர் ஒரு எம்ஜிஆர் ரோல் மாடலாகத்தான் வந்து ஒரு நடிகராக ஆக வேண்டும் என்றால் நான் எம்ஜிஆர் மாதிரி வரணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை அவர் உருவாக்கி கொண்டவர்.
அப்போ அவர் நடித்து காட்டுறதுக்கெல்லாம் நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க?
நாங்கள் உட்காந்துட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்போம்.
ம்.
அவர் ஏதாவது நடித்து காட்டும் போது எங்களுக்கு அது அவர் என்ன எப்போதுமே ஒரு அவர்கிட்ட ஒரு சைக்காலஜிக்கலாக மன உளவியல் ரீதியாக நாங்கள்லாம் சோர்ந்து போயிருக்கிறோம்னு வச்சு, யாராவது சோர்ந்து போயிட்டோம் என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நாம் யோசிச்சோம்னா அந்த நேரத்தை அவர் பயன்படுத்தி கொண்டு எங்களை மறக்கடிக்கிறது. ஒரு வேளை வீட்டு ஞாபகம் வருதுன்னு வச்சுங்களேன், அந்த ஞாபகத்தை மறக்கடிக்கிறதுக்காகவே அவர் என்ன பண்ணுவார்னா, இந்த மாதிரி நகைச்சுவை காட்சியில் பேசி எங்களை சிரிக்க வச்சு இதுலேருந்து மறக்கடித்து வேறு நிலைக்கு கொண்டு போவார். அப்போ வந்து அது நாங்களே மெய் மறந்து போய் அவர் நடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அது அது அந்த நடிப்பு எப்படிப்பட்ட நடிப்புன்னா, அதிகபட்சமாக யுத்த காலத்தில் போலீஸ்காரன் எப்படியெல்லாம் நம்ம சுடும்போது விழுந்து செத்தான், எப்படி துடிச்சான் அப்படிங்கிறத சொல்லி காட்டுவார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யானையை அடித்த காலகட்டங்களில், அவருடைய சிறிய வயது காலங்களில் யானை அடிக்கும்போது அவர் தாக்க வந்த யானைகள் எப்படி தாக்க வந்துச்சு, இவர் எப்படி ஓடினாருங்கிறத அந்த நேரத்தில் நடித்து காட்டுவார். அப்போ அது என்னென்னா, அந்த நடித்து காட்டும் போது சிரிப்பாக இருக்கும் அவர் நடிக்கிறதே. ஒரு நகைச்சுவை மன்னனாகத்தான் அவர் காடுகளுக்குள்ளே பரிணமித்து வந்தார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஒண்டி எருமைன்னு ஒரு சில எருமைகள் இருக்குங்க. அந்த எருமைகள் வந்து என்ன செய்யும்னா, மனிதனை கண்டாவே அதுக்கு பிடிக்காது. அப்படிப்பட்ட எருமைகள்லாம் தாக்க வரும்போது இவர் எப்படி தப்பிச்சார் அப்படிங்கிறத நடித்து காட்டுவதும், அதே மாதிரி ஊர்களில் சில பேர் காமெடி பீஸுகள் இருப்பாங்க. சின்ன வயசில் காமெடி பீஸுகள் இருப்பாங்க இல்லை, அந்த மாதிரி இருக்கிற காமெடி பீஸுகளில் நினைவுக்கு வரும்போது என்ன செய்வாங்க, எங்கள் ஊரில் ஒருத்தன் இருந்தாப்பா அப்படின்னு கதை சொல்லிட்டு இவரை நடிக்கிறது இருக்குல்ல, அந்த நடிப்புத்தன்மைங்கிறது சாதாரணமானது. இது அது எதுக்காக நடிப்பார்னா, எங்களை ஒரு இறுக்கமான சூழல் ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னால் அந்த இறுக்கமான சூழலை கலைத்து விட்டு அந்த ஒரு சிரிப்பான இடத்துக்கு எங்களை கொண்டு வந்துடுவார். கவலைகளை மறப்பதற்காகவே சில வேலைகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருப்பார்னு வச்சுங்களேன். அதனால் நகைச்சுவை தன்மை அவர்கிட்ட நிறையவே இருந்தது. நடிக்கிற தன்மையில் அவர் அதிகபட்சமாக எங்கள்கிட்ட நடித்து காட்டியது மாரியாத்தாட்டம் தான்.
அதே மாதிரி சார், வீரப்பன் அவர்கள் வந்து படமெல்லாம் பார்ப்பாங்களா? ஏன்னா காட்டுக்குள்ளே வந்து படம் பார்க்குறது வந்து அரிதான ஒரு செயல் தான். படமெல்லாம் எப்படி அவர் பார்ப்பார்?
இல்லை, அதான் முதவே சொன்னேன். ஆரம்ப நிலையில் வந்து அவரை சுற்றி இருக்கிற ஊர்கள், அதாவது வடக்கு பக்கம் வந்தால் ஒகேனக்கல், அங்கே தேட்டர் இல்லை. பெண்ணாகரம் வந்தால் தான் தேட்டர், அங்கே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் நீங்கள் அவருடைய கிராமத்துலேருந்து போனீங்கன்னா கொளத்தூர் பக்கம், கொளத்தூரும் மேட்டூர்லாம் பக்கமாக இருக்கிறதுனால மிதிவண்டிகள்லேயே போய் படம் பார்த்துருக்கிறாரு.
அதே மாதிரி நீங்கள் மாதேஸ்வரன் மலை மேற்கு பகுதிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதேஸ்வரன் மலையில் தேட்டர் இல்லை, அங்கேருந்து சாம்ராஜ் நகருக்கு போகணும். அப்போ அவர் என்ன செய்வார், மிதிவண்டியிலேயே சில இடங்களில் சாம்ராஜ் நகர் வரை போய் படம் பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிற செய்தியை அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி ஊரில் அந்த திரைகட்டி ஓட்டுவாங்கள்ல ஒரு காலத்தில், அந்த திரைகட்டி ஓடுற சில திரைப்படங்களை வந்து பார்த்துருக்கிறாரு. அதாவது ஊமை படங்கள் நிறைய பார்த்தோம்னு பதிவு பண்ணுவார். அந்த காலகட்டங்களில் நிறைய ஊமை படங்கள்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். படங்கள் பார்த்ததை விட திருவிழாக்களில் கூத்துகள் பார்த்தது அதிகம் வீரப்பனார். தன்னுடைய சொந்த கிராமமான செங்கப்பாடி கிராமத்திலேயே மாரியாத்தா திருத்தலத்தில் நடக்கிற திருவிழாவில் தெருக்கூத்துகள் நடக்கும். அந்த தெருக்கூத்துகளை நிறைய பார்த்துருக்கிறார். அவர் அந்த ஊரை சுற்றி நிறைய திருவிழாக்கள் நடக்கும். அப்போ அந்த திருவிழாக்கள் இப்போ நீங்கள் எடுத்துக்காட்டு கோவிந்தப்பாடியிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள், கோவிந்தப்பாடி, கருங்கலூர், கொளத்தூர் போன்ற பகுதியில் நடக்கிற தெருக்கூத்துகளை பார்ப்பதற்கு அந்த காலத்தில் வந்து மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டுலாம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க, மிதிவண்டியில் வந்து பார்த்துட்டு போய். ஏன்னா அவர்கள் ஊர்லேருந்து வருகிற அந்த வழித்தடம் என்பது கரடு முரடான பகுதிகளை சார்ந்தது, காட்டு வழிச்சாலைகள். இந்த இப்போ தான் தார் சாலைகள் அங்கே போட்டிருக்காங்க. முன்னாடியெல்லாம் காட்டு வழிச்சாலைகளை அவங்க வந்து கடந்து ஆற்றை கடந்து இப்படி வர்றதே பெரிய வேலையாக இருக்கும். அதனால் கூடுமானவரை படங்கள் பார்ப்பதில் அதிகபட்சம் ஒரு 4-5 படம் பார்த்துருப்பார். ஆனால் தெருக்கூத்துகள் ஏராளமானவை அவருடைய வாழ்க்கையில் பார்த்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்.
அவர் இப்போ படம் பார்க்குறாருன்னா பிடிச்சி பார்க்குறது எது சார்? சண்டை காட்சி, காதல் காட்சி அந்த மாதிரி?
இல்லை, அவர் காட்டுக்கு வருவதற்கு முன்னால் ஒரு மென்மையானவர், கரடு முரடான மனிதராக அவர் இல்லை. ஊர்லேயே காதல் வயப்பட்டவர் தான் வீரப்பனார். ஒரு சில பெண்கள் இவரை கல்யாணம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு வாழ்ந்த பெண்மணிகள் உண்டு. இவரும் ஒரு சில பெண்மணிகளுக்கு காதலித்திருக்கிறார். அதில் ஒரு பெண்மணி சொன்னாங்க, ரொம்ப அந்யோன்யமாக காதலித்தார், ஆனால் அதற்கு பிறகு அது கை கொடுக்கவில்லை, அதனுடைய விரக்தி அவரை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் தாக்கியது அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் காதலித்திருக்கிறார். ஆரம்ப காலங்களில் அவர் ஒரு இலகிய ஒரு செங்காந்தல் மலரை போன்றுதான். ஆனால் பிறகு ஆன வாழ்க்கை தான் செங்காந்தல் கிழங்கை போல ஆனது என்று சொல்லலாம். ஏன்னா செங்காந்தல் மலர் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும், செங்காந்தல் கிழங்கு தின்னதும் நச்சுத்தன்மை உடையது. அப்படித்தான் அவர் வாழ்க்கை அமைந்தது. வீரப்பனார் அவர்கள் தன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மூட நம்பிக்கை உடையவராக திகழ்ந்தாலும் கூட ஒரு சில மூட நம்பிக்கைகளில் ஆழ்ந்து திகைத்து போயிருப்பார். என்னென்னா, அந்த சோழி உருட்டுறது என்பது நிறைய முத்துக்களை வைத்து அப்படி சோழி உருட்டும் போது ஒத்த படையில் விழுகுதுன்னு வச்சுங்களேன், அவ்வளோ சந்தோஷப்படுவார். ரெட்டைப்படை விழுந்துருச்சுன்னா என்ன கோயந்தா சாமி உத்தரவே விட மாட்டேங்குது, அத்தா உத்தரவே கொடுக்க மாட்டேங்கிறாளே, வனதேவதை இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சலிப்பு போட்டுவார். ஒத்தப்படை விழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, அப்படி அடிச்சுட்டு சொல்லுவார், இந்தா வனதேவதை கொடுத்துருச்சுடா, வாக்கு கொடுத்துருச்சுடா, கிளம்புடா அப்படிம்பார். அதே மாதிரி சாயங்காலமாக அந்த இருட்டு பகலும் கலந்துருக்கிற அந்த நேரத்தில் அவராக ஒரு மனசுக்கு தோணுச்சுன்னா ஒரு மரத்துக்கு கீழே போய் உட்காந்துக்கிட்டு திருவலம் கேட்பார். அந்த பள்ளி கத்துமா, நம்ம நாளைக்கு நடத்த போகிற சம்பவத்துக்கு உத்தரவிடுமா வனதேவதை அப்படின்னு கேட்பார். அது தெற்கு புறமும் கிழக்கு புறமும் கத்துதுன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவார். வடக்கும் மேற்கும் கத்துச்சுன்னா ஏற்றுக்கவே மாட்டார். அதே மாதிரி தான் உத்தரவு கொடுத்து கிளம்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், போகிற வழியில் பாம்புகள் நிறைய குறுக்கிடும். எனக்கு தெரிய ஒரு தடவை அவ்வளோ பெரிய ராசனாக நான் பார்த்ததே இல்லை என் வாழ்க்கையில், அவ்வளோ பெரிய பாம்பு. அது பார்த்தீங்கன்னா கிழக்கிருந்து மேற்கு நோக்கி போயிட்டுருக்கு, நடந்து போகிறோம், டப்புன்னு நிப்பாட்டிட்டார் பயணத்தை. என்னடா அது இது கோவிந்தா சிக்கல் வருமோ அப்படின்னாரு. இருந்தால் பார்த்துக்குவோம், ஒன்று அதை கொண்டுட்டு போகணும், இல்லைன்னா பயணம் போக மாட்டாங்க. எனக்கு தெரியும் அந்த பாம்பை ஒரு 1.5 கிலோ 1 கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டர் எப்படி விரட்டி போனார்னே தெரிலங்க. போனால் ஒரு இடத்துல நாங்களும் பின்னாடி தான் ஓடுறோம், நாங்கள் பாம்பு பார்க்கவே இல்லை. அவர் போயிட்டே இருக்கிறார், சின்ன ஒரு சேத்துக்குழியார். போனால் ஒரு இடத்துல என்ன ஷ் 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 அப்படின்னாரு. பார்த்தா அந்த ராஜநாகம் ஒரு 20-30 மீட்டர் உயரமுள்ள ஒரு மரத்தில் செடிகள் நிறைய அப்படி அதில் ஏறிட்டு கிடக்குங்க. கட்டத்தை போய் எடுத்துட்டு அப்படியே உட்காந்துட்டு வச்சார் பாருங்க, ரெண்டு துண்டமாக அப்படியே வந்து விழுந்துச்சு. அதை விழுகும்போது ஒரு துண்டம் லேட்டாக தான் விழுந்துச்சு, ஒரு துண்டம் அந்த தலை பகுதி சீக்கிரமாக விழுகலை, வால் பகுதி சீக்கிரமாக விழுந்துருச்சு, துட்டிக்குது அப்படியே. அன்னைக்கு தாங்க அவ்வளோ பெரிய பாம்பை நான் பார்த்தேன். அந்த தலைப்பகுதி கொஞ்சம் நேரம் கழிச்சு விழுந்துச்சு பாருங்க, அது கத்துது பாருங்க, புஷு புஷுன்னு கத்துது. அவன் அடிச்சுட்டு அப்படியே அது கலந்து போகுது, அது அன்னை பொழைக்குது அப்படியே. அது புஷ் புஷ்ஷுன்னுக்கிட்டு கிடக்கு. நாங்கள் வந்துட்டோம். வந்தா அண்ணே ஆ போகலாண்ணே, முடிச்சிருச்சாப்பா அப்படின்னாரு. ஆ போகலாண்ணே. ஏன் இதை சொல்கிறேன்னா, மூட நம்பிக்கைகளில் ராஜனாக அவ்வளோ பெரிய பாம்பு கிழக்கிருந்து மேற்கு நோக்கி போயிடுச்சுன்னா கூட சகுனம் சரியில்லை அப்படின்னு. அதே மாதிரி பாருங்கள், ஆள்காட்டி குருவி காடுகளில் நிறைய இருக்குது. இந்த ஆள்காட்டி குருவிகள் எங்கேயாவது ஒரு இடத்துல கத்திக்கிட்டு இருக்கும். அந்த சவுண்டெல்லாம் என் மைண்டில் இருக்கு, ஆனால் சொல்ல தெரியல. அப்படியே மேலே கத்திக்கிட்டு இருக்கும். ஒரு குறிச்சி குறிச்சினா கத்தும். பயணம் போகிற பயணத்தை நிப்பாட்டிடும். நிப்பாட்டிட்டு சத்தம் ஏதாவது கேட்குதான்னு காது கொடுத்து உன்னிப்பாக கவனிப்பாங்க. உன்னிப்பாக கவனித்தா அந்த குருவி இவர்களை நோக்கி வந்து கத்துதுன்னு சொன்னால் அங்கே ஒன்றும் இல்லை. அந்த குருவி அங்கேயே நின்று கத்திட்டு வேறு திசையை நோக்கி போகுதுன்னா அங்கே யாரோ இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
அப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த குருவியை கொஞ்சம் நேரம் எதிர்பார்ப்பாங்க. எதிர்பார்த்து தான் தன் பயணத்தை தொடங்குவாங்க. இவங்க பக்கம் வந்தால் தொடங்கிடுவாங்க. இவங்க பக்கம் வராமல் வேறு பக்கம் அது கத்திக்கிட்டே ஓடுதுன்னு சொன்னால் பயணத்தை வேறு திசையில் மாற்றுவாங்க. அது அந்த குருவி கத்திட்டு போன திசையை நோக்கி போகவே மாட்டாங்க. இப்படியான சில விஷயங்கள். அது மட்டும் இல்லை, காடுகளில் இன்னொரு தன்மை இருக்குது. காற்று ஒரு பக்கம் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காற்றை என்ன செய்வார்னா அப்படியே உட்காந்து அப்படியே சுவாசிப்பார் அவர். அந்த மூக்கு சுவாசிக்கும், நல்லாவே தெரியும் அவருக்கு. அது அது சரின்னு பட்டா தான் அந்த இடத்த விட்டு நகர்வார். அந்த காற்றுல கூட ஏதோ ஒன்று கண்டுபிடிப்பார். அப்படியான ஒரு தன்மையோடு தான் காட்டு வாழ்க்கை 36 ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஒரு மகத்தான ஒரு வரலாறை படைத்திருக்கிறார் என்றால், பல்வேறு சிரமங்களுக்கிடையில், பல்வேறு துன்பங்களுக்கிடையில், துயரங்களுக்கிடையில், பசிகள், பட்டினிகள் எவ்வளவோ எல்லாத்தையும் கடந்துதான் இன்றைக்கு நாம் அவர் இறந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு பிறகும் கூட நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால், அந்த மகத்தான பெரியவர் வருகிற 18/1 பிறந்தநாள், அவருடைய பிறந்தநாள், 73வது வயது, தன்னுடைய 52வது வயதில் இந்த மண்ணை விட்டு நம்மை பிரிந்திருக்கிறார். அந்த மகத்தான மனிதர், அவருடைய பிறந்தநாள் 18/1 வருகிறது, 73வது பிறந்தநாள். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் மகத்தான மண்ணுரிமை தலைவர் வீரப்பனார் அவருடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, உலகத் தமிழர்களின் உன்னத திருநாளாம் தமிழர் திருநாளில் மகிழ்ச்சி பொங்கட்டும். நீங்கள் பொங்குகிற பொங்கல் பொங்கலோ பொங்கலாக அமையட்டும். இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டாக அனைவருக்கும் அமையும். நன்றி.